வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் வீட்டில் திருஷ்டி ஏன் கழிக்கிறோம், திருஷ்டி எதனால் எடுக்கப்படுகிறது என்பதை முழு விவரமாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வீட்டில் இருக்கிற தீய சக்திகளை வெளியேற்றுவதற்காகவே திருஷ்டி கழிக்கின்றோம். அந்த தீய சக்திகள் தான் வந்து நம்ம வீட்டை எதிர்மறை ஆற்றல்களாக நிரப்பும். அதனால் நம்ம வீட்டில் திருஷ்டி கழிக்கிறோம். வீட்டில் மேலும் நச்சுத்தன்மை உள்ள நச்சுக்கிருமிகளை அழிப்பதற்காகவே நம்ம திருஷ்டி கழிக்கிறோம். வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகளையே திருஷ்டி என கூறுகிறோம். அதனால் வீட்டில் இருக்கும் அனைத்து எதிர்மறை சக்திகளையும் துர்சக்திகளையும் விரட்டுவதற்காக பல வழிமுறைகள் இருக்கின்றது. ஒவ்வொன்றாக நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது அமாவாசை தினத்தன்று மற்றும் பௌர்ணமி தினத்தன்று நாம் வீட்டுக்கு திருஷ்டி கழிக்கலாம். அதாவது உச்சி வேளையில் நாம் திருஷ்டி கழிக்கலாம். அப்படி அன்றைய தினத்தில் மதிய வேளையில் உச்சி வேளையில் திருஷ்டி கழிக்க முடியவில்லை என்றால் மாலை ஆறு மணிக்கு கழிக்கலாம். அப்படி இல்லைன்னா காலையில் ஆறு மணிக்கு நம்ம வீட்டை திருஷ்டி கழிக்கலாம். வீட்டில் எல்லா பகுதிகளிலும், அதாவது எல்லா ரூமிலும் நாம் வேப்பிலை மஞ்சள் தண்ணியை தெளிக்க வேண்டும். தினசரி நாம் தெளிச்சிட்டு வந்தால் அல்லது நம்ம வேப்பிலை மஞ்சள் கலந்த நீரை துடைத்து கொண்டு வந்தால் நம்முடைய வீட்டில் இருக்கும் திருஷ்டிகள் அனைத்தும் நீங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மற்றொரு வீடம் கடல் நீரை கொண்டு வந்து வீட்டை துடைக்கலாம். அதாவது கடல் நீரை கொண்டு வந்து வீட்டில் ஒரு பக்கெட் தண்ணியில் இந்த கடல் நீரை நம்ம ஊற்றிவிட்டு வீட்டு அனைத்து பகுதியும் நம்ம துடைத்து விட்டால் திருஷ்டி தோஷங்கள் கழியும். மற்றொரு விதம் என்னவென்றால் வீட்டு வாசல்ல ஆகாச கருடன் கிழங்கை வாங்கி நம்ம தொங்க விட வேண்டும். ஆகாச கருடக்கிழங்கை மஞ்சள் குங்குமம் இட்டு தினமும் நீர் தெளித்து அதற்கு கருப்பு கம்பளி நூலை நம்ம சுற்றி விட வேண்டும். இது வந்து வீட்டில் இருக்கும் அனைத்து நச்சுத்தன்மையும் மற்றும் விஷச்சந்துக்களும் வரவிடாமல் தடுக்கக்கூடிய வல்லமை பெற்றது. இது எல்லா நாட்டு மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மஞ்சளுக்கு எப்போவுமே நச்சுத்தன்மையை அழிக்கக்கூடிய வல்லமை உள்ளது. அதனால் நம்ம ஆகாச கருடக்கிழங்கை வாசலில் முன்புறத்தில் நாம் கட்டிவிட வேண்டும். வீட்டில் இருக்கும் அனைத்து திருஷ்டிகளும் விலகும். மற்றொன்று, வளர்பிறையில் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமையில் கடல் நீரை கொண்டு வந்து அதில் மஞ்சளை கலக்கி, மஞ்சள் பொடியை கலக்கி வீடு முழுவதும் துடைத்து வந்தால் நம்முடைய திருஷ்டி தோஷங்கள் விலகும் மற்றும் வீட்டில் உள்ள அனைத்து எதிர்மறை சக்திகள் விலகும் என்பது ஒரு பரிகார முறையாகும். இந்த நீரை வீட்டிலும் தெளிக்கலாம் மற்றும் அலுவலகம், அலுவலகம் என்றால் நம்முடைய பிஸ்னஸ், நம்மளுடைய தொழில் இடத்தில் கூட நம்ம தெளிக்கலாம். மற்றும் எந்த இடத்தில் எதிர்மறை சக்திகள் இருக்கிறதோ, அதாவது திருஷ்டி தோஷங்கள் இருக்கிறதோ அந்த இடத்தில் நம்ம தெளித்து வந்தால் அந்த இடத்தில் நேர்மறை சக்திகள் காணப்படும். மற்றும் அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி, நவமி போன்ற தினங்களில் காலை மற்றும் மாலை வேளைகளில் சாம்பிராணி பொடியுடன் கருவேலம் பட்டை மற்றும் வெண்கடுகு போட்டு வீடு முழுவதும் காண்பிக்க தீய சக்திகள் விலகும் என்பது நம்பிக்கை. மற்றும் வீட்டில் உனை உள்ள அனைத்து துர்சக்திகள் மற்றும் தோஷங்கள் விலகும் என்று சொல்லப்படுகிறது. இந்த சாம்பிராணி புகையுடன் வெண்கடுகு சேரும் பொழுது, தூப தீபம் காண்பிக்கும் பொழுது வீட்டிலும் சரி அலுவலகத்திலும் சரி, நாம் எந்த இடத்தில் இதை காட்டினாலும் அந்த இடத்தில் உள்ள துர்சக்திகள், தீய சக்திகள் விலகும் என்பது நம்பிக்கை. மற்றும் கோமாதா பூஜை செய்வது நல்லது. அதாவது வருடத்திற்கு ஆறு மாதத்துக்கு ஒரு முறையாவது பசுமாட்டை வீட்டிற்கு அழைத்து வந்து நம்ம கோமாதா பூஜையை செய்ய வேண்டும். அதாவது பசுமாட்டுடைய பாதங்கள் வீட்டில் பதிந்தால் அந்த வீட்டில் இருக்கும் கிரக தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது நம்பிக்கை. அதனால் கோபூஜை வீட்டிற்கு ஆறு மாதத்திற்கு ஒரு முறை நம்ம செய்யலாம். அதாவது கோமாதா பூஜை என்றால் நம்ம எளிய முறையில் செய்யலாம். வீட்டிற்கு ஆறு மாதத்திற்கு ஒரு முறையாவது நம்ம பசுமாட்டை வீட்டிற்கு அழைத்து வந்து சந்தனம் குங்குமம் இட்டு தூப தீபம் காண்பித்து பசுவிற்கு முன்பக்கமும் சரி பின்பக்கம் அந்த வால் இருக்கும் இடத்தை தொட்டு நம்ம நெற்றியில் இட்டு கொள்ள வேண்டும். அப்பொழுது நம்ம மீது இருக்கும் தோஷங்களும் வீட்டில் இருக்கும் கிரக தோஷங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். அதனால் இது கோமாதா பூஜைக்கு சமமாகும்.
அதனால் நம்ம இந்த கோமாதா பூஜை நம்ம வீட்டில் செஞ்சால் நம்ம வீட்டில் இருக்கும் கிரக தோஷங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. பசுவின் பாத மண்ணுக்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது. அந்த வீட்டில் இருக்கும் திருஷ்டி தோஷங்களும் விலகும். மற்றும் வாசலில் கோமாதா, அதாவது பசுமாடு வந்து கோமியம் போட்டால் அந்த வீடு சுபிட்சமாகிறது. அதாவது லக்ஷ்மி கடாட்சம் இருந்த வீடு என்று சொல்லப்படுகிறது. மற்றும் வீட்டில் வாசலில் நம்ம விநாயகர், கண் திருஷ்டி விநாயகர் படத்தை நாம் இருபுறமும் பதிக்க வேண்டும். அப்பொழுதும் அந்த கிரகத்தில், அந்த இல்லத்தில் இருக்கும் அனைத்து திருஷ்டி தோஷங்கள் விலகும் என்பது நம்பிக்கை. வீட்டில் சாதாரணமாகவே கடல் நீரை கொண்டு வர முடியவில்லை என்றால் நம்ம வாரத்துக்கு ஒரு முறை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்றாவது நம்ம ஒரு பக்கெட் தண்ணீரில் நாம் கல்லுப்பு போட்டு நம்ம வீட்டை முழுவதும் துடைக்க வேண்டும். அப்பொழுது வீட்டில் இருக்கும் துர்சக்திகள் அனைத்தும் விலகும் மற்றும் வீட்டில் இருக்கும் கண் திருஷ்டி தோஷங்கள் விலகும். அதனால் கல் உப்பு கலந்த நீரை வீடு முழுவதும் நாம் துடைத்தால் அந்த வீட்டில் எதிர்மறை சக்திகள் நீங்கி நேர்மறை சக்திகள் தாண்டவமாடும் என்பது நம்பிக்கை. மேலும் நம்ம வீட்டில் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் நம்ம வாசலிலும் சரி தோட்டப்புறத்திலும் சரி நம்ம வேப்பிலையை கட்ட வேண்டும். அப்பொழுது அந்த வீட்டில் இருக்கும் துர்சக்திகள் மற்றும் விஷக்கிருமிகள், நச்சுக்கிருமிகள் அழிய ஆரம்பிக்கும். மற்றும் அந்த வீட்டில் நுழையாத வண்ணம் அந்த வேப்பிலை ஒரு பாதுகாப்பாக அமையும். அதனால் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் வாசலில் மற்றும் தோட்டத்தில் இருபுறத்திலும் நாம் வேப்பிலை மாலை கட்டுவது நல்லது. சிலர் மா இலையை கட்டுவார்கள். செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் தவறாது மா இலையை மாற்றி மாற்றி கட்டுவார்கள். அந்த மா இலைக்கும் வீட்டில் இருக்கும் நச்சுத்தன்மையை அழிக்கக்கூடிய சக்தி உள்ளது. அதனால் நம்ம மா இலையும் பயன்படுத்தி கொள்ளலாம். மற்றும் செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகளில் வீட்டில் மஞ்சள் பொடி கலந்த நீரை வீடு முழுவதும் துடைத்தாலும் சரி அல்லது தெளித்தாலும் சரி அந்த வீடு மங்களகரமான வீடாக மாறும் மற்றும் நேர்மறை ஆற்றல்கள் சூழும் மற்றும் விஷக்கிருமிகள், நச்சுக்கிருமிகள் அழியும்.
மஞ்சள் என்றாலே மங்களகரம். அதனால் தவறாமல் செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகளில் வாசலில் மஞ்சள் கலந்த நீரை நம்ம தெளித்து வரலாம். வீடு முழுவதும் நாம் தெளித்தாலே நம்ம வீட்டு லக்ஷ்மி கடாட்சமாக மாறும். இவ்வாறு நாம் செய்து வந்தாலே நம்ம வீட்டில் இருக்கும் திருஷ்டி தோஷங்கள் மறையும். சும்மாவா சொன்னார்கள் நம் முன்னோர்கள்? அந்த காலத்திலேயே நமக்கு சில வழிமுறைகளை காண்பித்து சென்றார்கள். நாம் அதை மறந்து விடுகிறோம். என்னதான் விஞ்ஞானம் வளர்ந்து விட்டாலும் நாம் சில வழிமுறைகளை மற்றும் முன்னோர்களின் வாக்கை நாம் கடைபிடித்தால் நம் வீடும் நம் குடும்பமும் நன்றாகவும் வளமாகவும் செழிப்பாகவும் வாழ்வோம் என்பது நம்பிக்கை. எப்பொழுதும் எந்த செயலை நாம் செய்தாலும் முழு நம்பிக்கையுடனும் நம்ம செய்தால் அந்த செயல் கண்டிப்பாக வெற்றியடையும். அதனால் நாம் திருஷ்டி தோஷங்களை விலக்கக்கூடிய சில வழிமுறைகளை நாம் இந்த வீடியோவில் பார்த்தோம். இதை செய்து பயன் பெறுங்கள். மற்றும் நம்ம வீடியோவை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். All in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்மளுடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் இருக்கும். அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம் மற்றும் இது ஒரு ஊக்கமாகவும் அமையும். இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே கம்யூனிட்டி போஸ்ட் தெரிய வரும். அதனால் நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.